என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் எல்லையில்லா அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்துள்ளது. அவற்றை நீ தெரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. அதை இப்போது உன்னிடம் கூற நான் வந்துள்ளேன். நீ முன்பை விட நிறைய நல்ல விஷயங்களை விரும்பவும் செய்யவும் ஆரம்பித்து விட்டாய். இவற்றை நான் மனமகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டு இனியும் காலதாமதம் ஆக்காமல் உனக்கான நல்ல விஷயங்களை உனக்கு பரிசளிக்கப் போகிறேன். இவற்றை பெற்றுக்கொண்டு வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு என் செல்லமே. இந்த உலகில் நன்மை ஒரு பக்கத்திலும் தீமை நிறைய பக்கங்களிலும் இருக்கத்தான் செய்யும். நீ அதற்கெல்லாம் கவலைப்படாமல் இரு. நீ எப்போது என்னை வணங்க ஆரம்பித்தாயோ அன்றே உனக்கான விடிவுகாலம் வந்துவிட்டது. நீ என்றும் சந்தோஷமாக வாழ நான் ஆசிர்வதிப்பேன். நீ எப்போதும் உன் உள்ளத்தை தூய்மையான எண்ணங்களால் அலங்கரித்து வா. அப்போது என் அனுகிரகமும் ஆசிர்வாதமும் உனக்கு அதிகரிக்கும். அவ்வளவுதான் நீ சாதிக்க வேண்டிய வழிவகைகள். நான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால் அவ்வளவு புரிதல் உனக்கு தேவை என்றுதான் அர்த்தம். நான் சொல்லும் அனைத்தையும் நீ மனம் கோணாமல் கேட்டுக்கொள். நான் உனக்காக செலவழிக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். நீ என் ஆலயத்திற்கு அடிக்கடி வருவதற்கான வழிவகைகளை நான் உருவாக்கி தருகிறேன். அத்துடன் எந்த தீய சக்திகளும் உன்னை தொல்லை கொடுக்க கூடாது என்பதற்காகவே நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்லும் விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படு என் செல்லமே. நான் கூறும் வார்த்தைகளை கேட்கும் தகுதி எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. நான் கூறும் வார்த்தைகளை கேட்கும் தகுதி உன்னிடம் நிறையவே உள்ளது. எனவே நீ இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. இதுவரை உன் வாழ்வில் நடந்ததை நினைத்து வருந்துவது வீணானது. அதனை விட்டுவிட்டு நீ நேர்மறையாக சிந்தித்தால் உன் வாழ்க்கையில் நீ எது வேண்டுமானாலும் சாதிக்கலாம். இனி உன் வாழ்வில் நடக்க இருக்கும் அதிசயத்தை வரவேற்று இன்முகத்துடன் வாழப்பழகு. நீ பெறப்போகும் இவை அனைத்தும் என் மீது நீ கொண்ட பக்திக்கு நான் தரும் பரிசு. இவற்றை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் பிள்ளையே. பிரபஞ்ச ரகசியம் என்னவென்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த பிரபஞ்சத்தை நீ நேசிக்க ஆரம்பித்தால் அதுவும் உன்னை நேசிக்க ஆரம்பிக்கும். இதை நீ எங்கும் தேட வேண்டியதில்லை. அனைத்து இடங்களிலும் பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்துள்ளது. ஒரு செடியிடம் பேசிப்பார், அது உன்னை பற்றி என்னிடம் உனக்காக வேண்டும். நீரிடம் பேசிப்பார், அதுவும் உனக்காக என்னிடம் கேட்கத் தொடங்கும். காற்றிடம் பேசு, அன்பாக பேசிப்பார், அதுவும் என்னிடம் உன்னை பற்றி கூற ஆரம்பிக்கும். ஆகாயத்திடம் பேசிப்பார், அதுவும் உன்னை பற்றி என்னிடம் சொல்ல ஆரம்பிக்கும். நெருப்பிடம் பேசிப்பார், அதுவும் உனக்காக என்னிடம் வேண்டிக் கொள்ளும். ஏனென்றால் இவையெல்லாம் உன்னுடைய நண்பர்களாக மாறிவிடுவார்கள். உனக்கான நல்ல விஷயங்களில் உன்னை விட அவர்களுக்கே அக்கறை நிறைய இருக்கும். நீ இவ்வாறு முயன்று பார், உன் வாழ்வில் பல அதிசயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். பஞ்சபூத சக்திகளும் உனக்காக வேலை செய்ய தொடங்கும். ஆமாம் என் செல்லமே, நான் கூறும் விஷயங்களை நீ உணர்ந்தால் மட்டுமே இவை அனைத்தும் உனக்கு புரியும். நீ அதற்கான வேலைகளை செய்து உணர்ந்து கொள்.
இயற்கையை நேசித்தால் இயற்கையும் உன்னை நேசிக்கத் தொடங்கும். அத்துடன் இன்பமான வாழ்வை நீ தேட வேண்டாம், அதுவே உன்னை தேடி வந்தே தீரும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை மதிக்காதவர்கள் அவற்றின் மூலமாகவே துன்பத்தை அனுபவிப்பார்கள். இதனை நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம். எனவே பிரபஞ்சத்தை நீ அதிகமாக நேசிக்கத் தொடங்கி வாழ்வில் பல அதிசயங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று முன்னேற நான் வழிவகுப்பேன். இயற்கை, பிரபஞ்சம், பஞ்சபூத சக்திகள் இவற்றின் ஆற்றல் நிறைந்ததுதான் தெய்வ சக்தி. நீ என்னை பக்தியுடன் நேசிப்பது போல் இவற்றையும் நேசிக்க பழகு. அதன் பின் உன் வாழ்வு இன்பமயமாக மாறும் என் செல்லமே. உன் மீது எனக்கு நிறைய அக்கறையும் அன்பும் உள்ளதால் தான் இவற்றை நான் உன்னிடம் கூறுகிறேன். நீ இவற்றை ஏற்பதும் மறுப்பதும் உன் விருப்பம். ஆனால் இவற்றை நீ கட்டாயம் தெரிந்து கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் பிள்ளையே. என் மீது ஆழ்ந்த பக்தி உள்ளவர்களுக்கு நான் கூறும் அனைத்தும் கட்டாயம் உணரவும் புரியவும் செய்யும். உனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை உன் மனதில் தேக்கி வைக்காதே, அதனை பிறரிடம் கூற முயற்சி செய். அதுவும் ஒரு விதமான தானம்தான் என் செல்லமே. பிரபஞ்சத்தின் அறிகுறியை நீ எப்படி தெரிந்து கொள்வது என நான் கூறுகிறேன். அவற்றை தெரிந்து கொள் என் பிள்ளையே. நீ இப்போது என் ஆலயத்திற்கு செல்கிறாய் என்றால் அப்போது மழை வந்துவிட்டால் கொஞ்சம் நேரம் கழித்து வா மழையே என்று ஆகாயத்திடம் பேசிப்பார். அப்போது அந்த ஆகாயம் நீ சொல்வதை கேட்கும். இதுவே பிரபஞ்சத்தின் வெளிப்பாடுகள். இவற்றை போன்றேதான் மற்ற அனைத்தும் செயல்படும். உனக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சத்தின் மூலம் நான் நிறைவேற்றுவேன். அத்துடன் உனக்குள் இதுவரை இருந்த தாழ்வு மனப்பான்மை காணாமல் போகும். மன தைரியமும் மன வலிமையும் நம்பிக்கையும் உன்னிடம் நிறைய வந்து சேரும். அதற்கான வழிவகைகளை நான் கொடுப்பேன். உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் உன்னிடம் பிரபஞ்சத்தின் மூலமாக வந்தடைய ஆசிர்வதிப்பேன். இயற்கைதான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் தெய்வ சக்தி. இவற்றின் மூலம்தான் இந்த உலகம் இயங்குகிறது என்பதனை தெளிவாக தெரிந்து கொள் என் பிள்ளையே. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் மனதினை எப்போதும் ஒருநிலைப்படுத்தி அதன் பின் செயல்படத் தொடங்கு. இதை நீ கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என் செல்லமே. நீ நான் கூறும் விஷயங்களை பின்பற்றி பலனை பெற்றுக்கொள். அதன் பின் நீ நினைப்பது நடக்கும். உன் நினைப்பு நானாக இருப்பேன், உன் செயலும் நானாக இருப்பேன். அதற்கு பக்தி உன்னிடம் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். பக்திக்கான நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தை பக்திக்காக செலவழிக்க கற்றுக்கொள். பக்திக்கான நேரத்தை எதற்காகவும் வீணடிக்காதே. உன்னை செயல்படுத்தும் அனைத்து ஆற்றலும் நானே என் செல்லமே. உன் எண்ணப்படிதான் அனைத்தும் செயல்படும். அதிகம் உழைத்து வாழ்பவனுக்கு அதிக உழைப்புக்கான நேரம் அவனுக்கு கிடைக்கும். அதிக உதவி செய்பவனுக்கு அதிக உதவி செய்யும் தருணம் உண்டாகும். நல்ல எண்ணம் நினைப்பவர்களுக்கு அதிக நல்ல எண்ணங்கள் நிறையவே உண்டாகும். ஏனென்றால் அவற்றை தான் நான் அதிகம் விரும்புகிறேன். எண்ணம் போல் தானே வாழ்க்கை. அவைகளைத்தான் நான் உன்னிடம் கூறுகிறேன். ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு. அப்போதுதான் உன் கோபமும் ஆதங்கமும் காணாமல் போகும். உனக்கு ஒன்று பிடிக்காத போதும், உன்னோடு யாரும் பேசாத போதும், நீ பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் மௌனத்தில் என்னை மட்டும் நினைத்துப்பார். அந்த சூழ்நிலை உடனே உனக்கு சாதகமாக மாறும். ஒரு உண்மையான பக்தன் பக்திக்காக எந்த நல்ல செயலையும் துணிச்சலோடு செய்ய ஆரம்பிப்பான். அதுவே உண்மையான பக்தியாகும் என் பிள்ளையே.
ஆன்மீகத்தை பற்றி நாளுக்கு நாள் தெரிந்து கொண்டு வெற்றியடைவதே உண்மையான சந்தோஷமான வாழ்க்கையாகும். தெய்வ சக்தி என்பது மிகப்பெரிய ஆற்றலின் நெருப்பு. இவற்றை உண்மையான பக்தியின் மூலமே உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர வேறு எவற்றை கொண்டும் தெரிந்து கொள்ளவோ உணரவோ முடியாது. இனி உன் மன சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். உன்னுடைய வாழ்வில் ஒரு முக்கிய நல்ல சம்பவம் நிகழும். மனிதன் யாரிடம் தன்னை சமர்ப்பிக்கிறானோ அவர்களின் ரூபமாகவே மாறுகிறான். நீ பிறரிடம் உன் சந்தோஷத்தை பகிர கற்றுக்கொள். அப்படி செய்தால் சந்தோஷம் இரட்டிப்பாக மாறும். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் பக்தி மட்டுமே என எப்போதும் நினைவில் வை. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் மறவாதே. தவறுகளில் இருந்து உன்னை நீ திருத்திக் கொள்ள முயற்சி செய். நீ அப்படி திருத்திக் கொள்வதால் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் பல நல்ல அனுபவங்கள் பெறலாம். முள்ளில் தான் வாழ்க்கை என்றாலும் புன்னகையுடன் தான் மலர்கிறது ரோஜா. அதுபோலவே நீயும் எப்போதும் புன்னகையுடன் இரு என் பிள்ளையே. நீ மகிழ்ச்சியாக இருக்க சில எளிய வகை முயற்சிகளை எடுத்தாலே போதும். அது என்னவென்று சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. அதிகமாக சிரிக்க பழகு, அதிகமாக சிந்திக்க பழகு. அப்போது உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். குறைவாக பேச பழகினால் பல நிம்மதியான விஷயங்கள் உன்னை வந்து சேரும். நிகழ்காலத்தில் வாழ பழகு. அப்போது பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். மகிழ்ச்சி உன் வசப்பட்டிருக்கும். மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்ததை முழு மனதோடு கொடுக்க பழகு. அப்போது உனக்கான நல்ல விஷயங்களை நீ நிறையவே பெறுவாய். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். உன்னுடைய அனைத்து கடமைகளிலும் கவனம் செலுத்துவது ஒன்றே மன அமைதிக்கான சிறந்த வழியாகும். உன்னால் எதுவும் முடியும் என்று நம்பு. அதற்கான வழிகள் தானாக பிறக்கும். உனக்கு வேண்டியவற்றில் அதிகம் கவனம் செலுத்தினால் உனக்கு வேண்டாதவைகள் அவைகளாகவே விலகிவிடும். தேங்கி நிற்கும் நீரை போல் சோம்பலுடன் இருக்காமல் ஓடுகின்ற நீரை போல் சுறுசுறுப்பாக உன்னை மாற்றிக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கையை இன்பமாக வாழ முடியும். அதன்பின் உன் வாழ்க்கை முன்னேறிக்கொண்டே இருக்கும் என் செல்லமே. மற்றவர்களிடம் நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அப்போதுதான் நீ எவராலும் ஏமாறாமல் இருக்க முடியும். நிலவை யாரும் ரசிக்கவில்லை என்று நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை பற்றி நீ என்றும் கவலை கொள்ளாதே. நீ எப்போதும் மௌனங்களிடம் நட்புக்கொள், சிந்தனையிடம் உறவாடு, ஆரோக்கியத்தை கவனி, கடமையை நேசிக்க பழகு. அதன்பின் உன் இலக்கை நோக்கி உன் வாழ்வே உன்னை அழைத்துச் செல்லும். உன் நிம்மதியின் மாளிகை உன் தனிமைதான். ஏனென்றால் அப்போதுதான் நிறைய நல்ல சிந்தனைகளை உன் வசமாக வைத்திருக்க முடியும். வாழ்க்கையில் நீ முன்னேற பிறரை பாராட்ட சிக்கனம் காட்டாதே. உன் மனதில் தோன்றும் நல்ல விஷயங்களை காலதாமதம் செய்யாமல் உடனே செய்ய முயற்சிக்க வேண்டும். உன் தினசரி கடமைகளை தவறாமல் செய். புகழ் உன்னை தேடி வர நான் ஆசிர்வதிப்பேன். அன்பு குறைந்த இடத்தில் குற்றங்கள் தான் பெரிதாக தெரியும். அன்பு நிறைந்த இடத்தில் குற்றங்களுக்கான வேலையே இல்லை என் செல்லமே. உன் தூய உள்ளமே என் கருவறை, உன் உடம்பே என் ஆலயம் என்பதனை மறவாதே. இவற்றை எப்போதும் தூய்மையுடன் பராமரித்து வா என் பிள்ளையே. கடுமையான வார்த்தைகளை கையாளுவது பலவீனத்தின் அடையாளமாகும். எனவே நீ இதனை ஒரு நாளும் உன் வாழ்வில் பயன்படுத்தவே வேண்டாம் என் செல்லமே.
சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உனக்கு கிடைத்ததை சிறந்ததாக நான் கட்டாயம் மாற்றி காட்டுவேன். இனி நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் மற்றவர்களுக்கும் உனக்கும் நன்மையானதாகவே மாறப்போகிறது. அந்த தருணத்தை நீ பெற்றுவிட்டாய். எனவே மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இருப்பது மட்டுமே இனி உன் வேலையாக மாறப்போகிறது. உன் தவறான பாதையை உடைத்து உனக்கான நல்ல பாதையை உருவாக்கி அதில் நீ பயணம் செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னிடம் நிம்மதி இருந்தால் ஒரு நிமிடம் கூட வீணாகாது. அதுவே நிம்மதி இல்லை என்றால் ஒரு நிமிடம் என்ன, வாழ்நாள் முழுவதுமே வீணாகத்தான் தெரியும். நான் என்றும் உன்னோடுதான் இருக்கிறேன். எனவே உன்னிடம் நன்மை மட்டுமே அதிகமாக நாடி வரும். உண்மையின் மறு உருவமாக உன்னை நான் மாற்றுவேன். இனி மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் உன்னிடம் இருக்காது. இனி சுயநலம் உன்னிடம் காணாமல் போகும். உன் வாழ்வை வளமாக்கும் பக்தியினை உன்னிடத்தில் அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. மற்றவை எல்லாம் உன் வசப்பட நான் வழிவகுப்பேன். ஒரு நபர் பேசும் வார்த்தைகளில் உண்மை இல்லை என்றால் கண்டிப்பாக அவர்களின் எண்ணங்களில் தூய்மை இருக்கவே இருக்காது. எனவே நீ எல்லோரிடமும் கவனமாக இரு என் பிள்ளையே. உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் கண்டிப்பாக இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை மட்டுமே அதிகமாக காணப்படும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் நியாயமான கோபம் கண்டிப்பாக இருக்கும் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள் என் செல்லமே. அடுத்த நொடியில் பல அதிசயத்தை உன் வாழ்க்கை மறைத்து வைத்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு நொடியையும் இன்பமாக வாழ்ந்து கழிக்க கற்றுக்கொள். அப்படி இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். அத்துடன் இந்த உலகில் மிகவும் அதிர்ஷ்டசாலி நீதான். உன் உணர்வுகளை மற்றவர்களுக்கு எப்போதும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே, அது வீணானது. உன் உணர்வுகளை புரிந்து கொள்ள அவர்களுக்கு தகுதியில்லை என்று விட்டுவிடு. உன் நல்ல எண்ணத்தின் மதிப்பை நீ அளவிட முடியாது. அதன் மகத்துவத்தை நானே அறிவேன். இனி உன் வாழ்வில் நீ எவ்வளவு கவலைகளை இழந்து எவ்வளவு சந்தோஷத்தை வரவேற்கப் போகிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு தக்க தருணத்தில் உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களையும் உன்னிடம் நான் தருவேன். இவற்றை எவராலும் தடுக்கவே முடியாது. இது நடந்தே தீரும். நான் உனக்கு வரும் துன்பங்களை இனி இன்பமாக மாற்றி காட்டுவேன். பஞ்சபூதங்களும் எனது அடிமை என்பதனை நான் உனக்கு கண்டிப்பாக உணர்த்துவேன். நீ தடுக்கி விழும் ஒவ்வொரு பாதையும் நான் வெற்றி பாதைகளாக உனக்கு மாற்றி காட்டுவேன். நீ விரும்பிய விஷயத்தை அடைந்திடும் பயன் தரும் வழி என்பது பக்தி பாதையே ஆகும். உன் வாழ்வை நீ எப்படி வாழப் போகிறாய் என்பதையும், எப்படி வாழ்ந்தால் உனக்கு பல நன்மைகள் வந்தடையும் என்பதையும் நான் உன்னிடம் கூற வந்திருக்கிறேன். இனி அதனை பயன்படுத்தி பல அதிசயங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயம் நிறைந்த புதையலை நான் உருவாக்கி வைத்துள்ளேன். பக்தி என்னும் காந்தத்தை கொண்டு அந்த நன்மைகள் மற்றும் அதிசயங்களை ஈர்ப்பதற்கு வழி என்ன என்று கண்டுபிடித்து பலனை பெற்றுக்கொள். உன் கனவில் பல உண்மைகளையும் இதுவரை உன் வேண்டுதல் எதனால் தடைப்பட்டது என்பதையும் நான் உனக்கு உணர்த்துவேன். பக்தி பாடலை பூஜை செய்யும் போது காலை மாலை என இரு வேளைகளிலும் ஒலிக்கவிடு. என்னிடம் பலமான வேண்டுதல்களை வைத்தால் மட்டும் போதாது, அதற்கான வேலைகளையும் நான் சொல்லும்படி நீ செய்ய வேண்டும். நீ என் ஆலயம் வர தக்க சூழலை நான் அமைத்துக் கொடுப்பேன். நான் சொல்வதெல்லாம் கேட்டு நீ புலம்ப ஆரம்பிப்பது எனக்கு நன்றாகவே தெரியும். புலம்பினது போதும். இனி நல்ல செய்தி உன் வீடு தேடி வர என்ன வேலை செய்ய வேண்டுமோ அதனை செய்ய ஆரம்பித்துவிடு.
காலச்சக்கரம் என் கையில் உள்ளது. அதுபோல் உன் வாழ்க்கையும் என் கையில்தான் உள்ளது. அதனை வளமாக்கிக் கொள்ளும் வேலை மட்டும் உன்னிடம் உள்ளது. அதனை கவனமுடன் செயல்படுத்தி நற்பலன்களை பெற்றுக்கொள். என் பார்வை முழுவதும் உன் குடும்பத்தின் மீது விழுந்துவிட்டது. இனி உன் குடும்பத்தில் இருந்த கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட சக்தி இவையெல்லாம் தூள் தூளாய் ஓடிவிடும். இனி உன் வாழ்வில் பல இன்பங்கள் உன்னை தொடர்ந்து வரப்போகிறது. அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பல வார்த்தைகளை கூறி உன் குடும்பத்தில் கஷ்டத்தை உண்டாக்க நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் நல்ல வார்த்தைகளை கொடுக்கவும் மற்றும் நல்ல விஷயங்களை சொல்லவும் என்னை தவிர யாராலும் முடியாது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற தாமதமாகிறது என்று என் ஆலயத்திற்கு வந்து சில நேரங்களில் என் மீது மிகவும் கோபம் கொள்கிறாய். உன் கோபம் வீணானது என் பிள்ளையே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சரியான நேரத்தில் நான் கொடுத்தே தீருவேன். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நன்மை தரும் வார்த்தை பல நல்ல விஷயங்களை ஈர்த்து கொண்டே வரும். அதனை புரியாமல் வாழ்ந்து கொண்டு என்னிடம் புலம்பி தீர்த்து விடுகிறாய் என் செல்லமே. இனியாவது உன் குடும்பத்திற்காகவும் உனக்காகவும் வாழ பழகு. நான் உனக்கு துணை புரிவேன். மற்ற குடும்பத்தோடும் மற்ற நபரோடும் சேர்த்து உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. அது மிகப்பெரிய தவறு. உன்னை போல் நீ மட்டும்தான் இருக்க முடியும். உன் பக்தியினை என் மீது உன்னை விட யாராலும் அதிகம் செலுத்தவோ என்னிடம் பேசவோ நீ மட்டுமே நிறைய தகுதியை பெற்றிருக்கிறாய். அந்த பாக்கியசாலி நீ மட்டுமே என உணரத் தொடங்கு. உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. நேர்மை வழியில் நடப்பவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். நீ பணத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் உனக்கான நல்ல நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. அதற்கான ஒரே வழி பக்தியினை உன் மனதில் செலுத்தி அதிக நல்ல நேரத்தை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்வான பண்பின் அடையாளம். மற்றவர்களிடம் நான் அன்பாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே தவிர என்னை பார்த்தால் உறவுகள் மதிக்க வேண்டும் என நினைப்பது தவறு. நல்ல மனது உள்ள உறவு நல்லதே நினைக்கும். தீமை குணம் உள்ள மனது தீமைதான் நினைக்கும். நீ ஏன் உறவுகளை பற்றி நினைத்து கொண்டு உன் வாழ்வை உனக்காக வாழாமல் இருக்கிறாய்? இனி உன் வாழ்வை உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாழ பழகு என் செல்லமே. எப்போதும் நிறைய பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டுள்ளதே என கவலைப்படாதே. நீ முதலில் என் ஆலயத்தை நாடி வா. நீ என்னை பார்க்கும் அந்த நொடியில் இருந்தே உன் பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். அந்த பிரச்சனைகள் திரும்பவும் உன்னை நாடாமல் இருக்கும்படி அவைகளை நான் ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என் செல்லமே. பூட்டு செய்யப்படும் போதே அதற்கான சாவியும் தயாரிக்கப்படுகிறது. அதே போல் உன் பிறப்பின் மூலமே பல பிரச்சனைகளும் தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். பிரச்சனைகளை ஒழிப்பது எப்போதும் என் வேலை. நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு.
பேசுவது என்பது விதைப்பது போன்றது. அதனால் நல்ல சொற்களை மட்டுமே பேசுவது என மனதில் உறுதி செய். அதன் அறுவடை அளவில்லாத மகிழ்ச்சியே ஆகும். தேவையற்ற பல சொற்கள் மன நிம்மதியை கெடுத்துவிடும். உனக்கு தேவையான ஒரு நல்ல சொல் நிறைய நிம்மதியை தரும். உன் வேண்டுதல் என்றும் எனக்கு முக்கியம். அதுபோல் நீ பொறுமையாக இருப்பதும் மிக அவசியம் என் பிள்ளையே. நீ மகிழ்ச்சி அடைவதற்கான வழி மற்றவர்களிடம் நல்ல வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சி கொள்ள செய்வதே. நேற்று என்பது வரலாறாய் மாறியிருக்கும். நாளை என்பது புரியாத புதிராய் இருக்கும். இன்று என்பது மட்டுமே உன்னிடம் உள்ளது. அதனை மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாற்றிக்கொள். நீ பக்தியின் மூலம் என்னை பற்றி நினைக்காத ஒவ்வொரு நொடியும் உன்னை துன்பமாக்கிவிடும் என்பதை உணர்ந்து செயல்படு. உனக்கான நாளைய விடியலை நல்லதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கும்படி என்னிடம் கேள். அதனை அவ்வாறே நடக்கும்படி நான் உனக்கு ஆசிர்வதிப்பேன். பணிவு குணம் உள்ளவர்கள் ஒரு நாளும் தோற்பதில்லை. மிகுதியான அச்சம் கொண்டவர்கள் ஒரு நாளும் வென்றதில்லை. நல்ல பேச்சு பல மடங்கு பயன் தரும். தீமை சொல்லோ பல மடங்கு தீமைகளை கொண்டு வரும். பொதுவாக மன வலிமையற்றவர்கள் தான் மிகவும் பயத்துடனே வாழ்வார்கள். மலிவானதும் தரமானதும் எப்போதும் ஒன்று சேராது. அதுபோல்தான் தீமை எண்ணம் கொண்ட நபரும் நல்ல எண்ணம் கொண்ட நீயும் எப்போதும் சரிசமமாக இருக்கவே முடியாது. நல்ல எண்ணம் கொண்ட உன்னை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். நீ எப்போதும் என் ஆலயத்தையே நாடி வா. முடியும் என்று தெரிந்தால் முயற்சி செய், முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி செய். நம்பிக்கையில்லாத வாழ்க்கை கப்பல் இல்லாத கடல் பயணம் போன்றது என் பிள்ளையே. யார் கூறுவதையும் அமைதியாக கேட்டுக்கொள். எது சரி என்று படுகிறதோ அதையே செய். கடவுளை தவறாமல் வழிபட்டால் நாளுக்கு நாள் மன தூய்மை கூடிக்கொண்டே வரும். மன தூய்மையுடன் வழிபட்டால் நற்பலன்கள் பல உண்டாகும். எறும்பு சுறுசுறுப்பை கற்றுக் கொடுக்கும். அதேபோல் காலம் பொறுமையை கற்றுக் கொடுக்கும். உனக்கு கிடைக்கும் நல்ல நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள். சிறகுகளை சுமை என்று நினைத்தால் பறவைகள் வானில் பறக்க முடியாது. அதுபோல் உன் கஷ்டங்களை மனதில் சுமந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழாமல் வீணடிக்காதே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் காணாமல் போக வைப்பேன். நீ மன நிம்மதியுடன் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்கொள்ளும் துன்பங்கள் நிலையானவை இல்லை. இன்பங்களை தொடர்ந்து பெறுவதற்கு உன் தகுதிகளை உயர்த்திக்கொள். துன்பங்கள் உன்னிடம் வருவது உனக்கு பயிற்சி அளித்து இன்பத்தை பெற வழிவகுக்கிறது என்பதை உணர்ந்து கொள். துன்பத்தால் எப்போதெல்லாம் வருத்தம் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் நீ என்னிடம் முழுமையாக அடைக்கலம் புகுந்து விட வேண்டும் என் செல்லமே. அதுதான் புத்திசாலித்தனம். பக்தி பெறாத மனம் என்றும் தெளிவு பெறாது. பக்தி பெற்ற மனம் என்றும் கலங்காது. இதுதான் வாழ்க்கை என் பிள்ளையே. தெய்வ சக்தியை விட பெரிய நண்பன் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என் பிள்ளையே. நீ என்னை கல் என்று நினைத்தால் கல்லாக தெரிவேன். பெரிய சக்தி என்று நினைத்தால் மிக பெரிய சக்தியாக தெரிவேன். நான் தான் எல்லாம் என்று நினைத்தால் இந்த உலகமே உனக்கு அழகாக தெரியும். நான் எப்படிப்பட்ட உணர்வு என்று உன் மனதின் பக்தியை பொறுத்தே அமையும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லதே நினைக்கவில்லையே என்று வருந்தாதே. உன்னை நீ தூய்மைப்படுத்திக் கொண்டால் போதும். உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் தூய்மையான எண்ணங்களை ரசித்து அவர்களை அவர்களே மாற்றிக்கொள்வார்கள்.
புத்திசாலிகள் கிடைத்த நல்ல வாய்ப்புகளையும் நல்ல விஷயங்களையும் உடனே செயல்படுத்தி வெற்றியடைவார்கள். நீயும் புத்திசாலியாக வாழ பழகு. இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என அனைத்து ஜீவராசிகளும் அன்புக்கு கட்டுப்பட்டவைகள்தான். அதுபோல் நான் எப்போதும் உன் அன்புக்கும் உன் பக்திக்கும் என்றும் பல ஆசீர்வாதத்தை அள்ளி தந்து கொண்டே இருப்பேன். அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த உலகத்தில் பக்தி உள்ள ஒரு குடும்பத்தையும் பக்தி இல்லாத குடும்பத்தையும் கண்காணித்து பார். அவர்களின் வாழ்க்கை நிலையும் இனி உனக்கு நடக்கப் போகும் வாழ்க்கை நிலை பற்றியும் பல உண்மைகள் உனக்கு தெரிய வரும். அன்பே சிறந்த அறம், அன்பே கடவுள், அன்புதான் இன்ப ஊற்று என்பதை உணர்ந்து கொள். உன் எண்ணங்களில் நேர்மறை ஆற்றல் நிறைந்தால் ஒவ்வொரு நொடியும் இன்பத்தை பெற்றுக்கொண்டே இருப்பாய். அதற்கு உன் கர்ம வினைகளை ஒழிக்க என்ன வழி என யோசித்து செயல்படு. அதற்கு ஒரே வழி பக்தியும் என் ஆலயம் சென்று வருவதும் தான். உன் உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமையே உயர்ந்தது. உண்மை, கருணை, உதவும் தன்மை ஆகியவை உன்னிடம் இருக்கும்படி பார்த்துக்கொள். துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை, தடைகள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை, எல்லாமே மாறும் என உறுதியாக நம்பு. நல்ல வாழ்க்கை நடத்துவதற்கு நல்ல பண்புகள் அவசியம். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சியும் கண்டிப்பாக இருக்காது. எனவே நீ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்பிக்கையும் துணிவும் பெற அதிக முயற்சி செய்ய கற்றுக்கொள் என் செல்லமே. தெய்வ பக்தியினை அன்பாக நேசி, அதை ஒருபோதும் பயத்துடன் நேசிக்காதே. பயத்தை போல் பயங்கரமான எதிரி எதுவும் இல்லை என் பிள்ளையே. நன்மை, நேர்மை, அதிக நம்பிக்கை நிறைந்த பக்தி, துணிவு, தன்னம்பிக்கை, அதிக அன்பு இவற்றை பின்பற்றினால் பயம் உன்னை நெருங்கவே நெருங்காது. பெற்ற உதவியை என்றும் மறக்காதே, தீமையை உடனே மறந்துவிடு. இனி நாள்தோறும் மகிழ்ச்சி நிறைந்த புது புது செய்திகள் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். மனதிற்கு என்றும் சோர்வினை கொடுக்காதே. மனசோர்வு வந்தால் பக்தி பாடலை கேட்க பழகு. உன் மனதினை உற்சாகமாக வைத்திருக்க பழகு. எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே நல்ல மன வலிமையை அளிக்கும். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதனிடம் நீ காட்டும் அன்பும் பரிவும் தான். அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச கற்றுத்தரும். கடந்து போன கஷ்டங்கள் நீ நேற்றைக்கு செய்த உணவிற்கு சமம். அதனை விட்டுவிடு. புதிதாக நல்ல செயல்களை செய்ய தொடங்கு. நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தியையும் வளத்தையும் பெற்று வாழ்வார்கள். ஒரு மனிதனுக்கு நல்லது செய்வதுதான் கடவுளுக்கு செய்யும் மிகப்பெரிய நல்ல தொண்டு என் பிள்ளையே. தவறு செய்வது மனித குணம், மன்னித்தல் கடவுள் குணம். கடினமான இதயத்தை உடையவன் கடவுளிடமிருந்து நீண்ட தூரம் விலகியிருக்கிறான். நீ அப்படி இல்லாமல் உனக்கு பல நன்மைகளை தர நான் உன்னை காண உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். இனி எப்போதும் சந்தோஷம் உன் வீட்டில் நிறைந்தே இருக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே.